காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தானத்தை தொட்டு பலவிதமான சிந்தனைகளை மேற்கொண்டோம். அவ்வளவும் பெரியவர் நமக்கு அளித்தது. அதுல அன்னம் அப்படிங்கிறத தொட்டு நிறைய சிந்தித்தோம். தானம் ஏழு, சப்த தானம். அதுல அன்னதானத்தை பார்த்தாச்சு. நாம் இப்பொழுது சொர்ண தானத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். சொர்ண தானம், தங்கத்தை தானமாக தருவது. இதை சொல்லும் பொழுதே இது இந்த காலத்தில் சாத்தியமா? இன்றைக்கு தங்கம் என்ன விலை விற்கிறது? ஒரு பவுன் ஐம்பதாயிரத்திற்கு மேலே போய்விட்டது. அது இன்னும் போக போக அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு என்று ஒரு லட்சம் ரூபாயை தொட்டால் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வெறும் எட்டு கிராம் உள்ளங்கையில் வைத்தால் வைத்திருப்பது கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அந்த வஸ்து, அந்த தங்கம் இருக்கிறதே, அதற்கு இன்றைக்கு அப்படி ஒரு பணமதிப்பு. அப்படிப்பட்ட ஒன்றை நாம் எவ்வளோன்னு அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியும்? பணமாக கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்து விடலாம். ஆனால் ஒரு பவுன் தங்கம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதனால இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலே சொர்ணதானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு இந்த வேளையிலே நான் இதை சொல்லும் பொழுது எல்லோருக்கும் தோன்றலாம். ஆனால் சொர்ணதானம் வந்து மிக பெரிய கர்ம நிவர்த்தி. குறிப்பாக ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒரு கோளோடு சம்பந்தம் இருக்கிறது. இரும்பு அப்படின்னு சொன்னா அதுக்கு சனியோடு ஒரு தொடர்பு இருக்கிறது. அதே போல செம்பு செவ்வாய் கிரகத்தோடு தொடர்பு இருக்கிறது. அந்த வகையில குரு அப்படிங்கிற ஒரு கிரகத்தோடு தொடர்புடையது தங்கம். ஒருவருடைய வீட்டிலே தங்கம் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த வீட்டிலே குருவருள் பூரணமாக இருக்கிறது. அவர்களுடைய ஜாதகத்திலே குரு பலமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒருவர் எவ்வளவு நகை இருந்தாலும் அதை அடகு கடையிலே வைத்திருக்கிறார், எப்பொழுது பார் அது அடகு கடையிலே தான் தூங்குகிறது, அல்லது வாங்குவது விற்பது என்று இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்திலே குரு என்கின்ற கிரகம் அத்தனை வலுவாக இல்லை அப்படின்னு ஒரு பொருள் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவிற்கு நம்பக்கூடியது நம்பாதது அப்படிங்கிறதெல்லாம் அவரவர்கள் வாழ்க்கையில உணர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். தங்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா அது காலத்தை வென்றது. தங்கத்துல பழைய தங்கம் புது தங்கம் அப்படின்னே கிடையாது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட தங்கம் இப்பொழுது நம்ம கையில் இருந்தால் அதுதான் உண்மையில் பசும் தங்கம்.
அந்த தங்கத்திற்கு இன்றைக்கு இருக்கிற மதிப்பு துளி கூட குறையறதில்லை. உங்ககிட்ட தங்கம் இருந்தால் நீங்கள் அதை நூறு ரூபாய்க்கு கூட ஒரு காலத்தில் வாங்கியிருக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னால் அந்த அதே விலைக்கு நீங்கள் அதை விற்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த தங்கத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அதாவது என்றும் தங்கி இருப்பது அப்படிங்கிற பொருளில்தான் தங்கம் அப்படிங்கிற பேரே வந்தது. அடுத்து தக தக என்று மின்னுவதனாலே கம் என்று சொன்னால் அடங்கி இருப்பது. தகதக என்கின்ற ஒளி எப்பொழுதும் அதற்குள்ளே இருக்கிறது, அதனாலே அதற்கு தங்கம் அப்படின்னு ஒரு பெயர். தங்கத்துக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ரேஸ் என்று சொல்லக்கூடிய நேர்மறை கதிர்களை அது வசீகரிக்க வல்லது. அதனால நாம் நிறைய தங்கம் அணிஞ்சிருக்கோம், காதுல மூக்குல கையிலெல்லாம் அணிஞ்சிருக்கோம்னு சொன்னாக்கா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் நிலவுகின்ற நற்கதிர்கள், பாசிட்டிவான விஷயங்களை அந்த தங்கம் நமக்கு உள்ளிழுத்து கொள்ளும். தீயவைகள் உள்ளே வந்தால் தடுத்து நிறுத்திவிடும். அதனால தான் புனிதமான கோவில்கள் கோபுரங்களை எல்லாம் கூட தங்க கலசத்திலே வேய்ந்தார்கள். அதே போல திருமணத்தின் பொழுது ரொம்ப பவித்திரமான பந்தமான அந்த பந்தத்தின் பொழுது அதனுடைய சின்னமாக அறுதியிட்டு உறுதியாக எல்லோரும் தரும் ஆசிகளை வசீகரித்து வைத்து கொள்ளக்கூடியதாக திருமாங்கல்யம் அப்படிங்கிற ஒன்றை தங்கத்தில் செய்தார்கள். அந்த திருமாங்கல்யத்தை எல்லோரிடமும் எடுத்து வந்து அதை எல்லோரும் தொட்டு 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 ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசிகளை அந்த தங்கம் ஸ்வீகரித்து வைத்துக் கொள்ளுகிறது. அப்படி எல்லோருடைய ஆசிகளையும் தனக்குள்ளே சேமித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த தங்கத்தை நல்ல முகூர்த்த நேரத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணினுடைய கழுத்திலே மங்கள நாணாக பூட்டி அவளை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறான். அவர்களுடைய வாழ்க்கை பந்தம் அதிலே இருந்துதான் தொடங்குகிறது. இப்படி தங்கத்தினுடைய சிறப்பை வந்து நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மிக உயர்வான ஒன்று. ஆஹ் வைரம் இன்றைக்கு அதை விட மதிப்பு மிக்கதாக இருக்கலாம். ஆனால் தங்கத்தை போல காலத்திற்கும் அது வந்து அழியாததா அப்படின்னா அந்த உறுதி தர முடியாது. நெருப்பில் இட்டால் வைரம் கரியாகிவிடும். ஆனால் நெருப்பில் இட்டால் கூட தங்கம் எதுவும் ஆகாது. தண்ணீரில் விழுந்தாலும் கரையாது. மண்ணில் புதைத்தாலும் அது அப்படியே இருக்குமே தவிர மாறாது. பஞ்சபூதங்களால தங்கத்தை எதுவுமே பண்ண முடியாது. அதனால வைரம் இன்றைக்கு தங்கத்தை விட விலை மதிப்பானதாக இருந்தாலும் கூட தங்கத்துக்கு இணையாக காலத்தை வென்று வாழக்கூடியதாக நாம் வந்து வைரத்தை கருதிவிட முடியாது. வைரத்துக்கு வைரத்தை நினைத்தால் அழித்து விடலாம். ஆனால் தங்கத்தை அப்படியெல்லாம் அழித்து விடவே முடியாது. நீங்கள் தங்கத்தை என்னதான் பொடி பொடியாக்கி தூவினாலும் பூமியில தங்க துகள்கள் அப்படியே இருந்து திரும்ப என்றைக்காவது ஒரு நாள் அதை திரட்டி எடுத்து திரும்ப ஒன்று சேர்த்து ஆபரணங்கள் செய்து விடுவார்கள். இது தங்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அதனால தான் தானம் அப்படின்னு வரும்பொழுது உயர்ந்த ஒன்றை, மிக உயர்ந்த ஒன்றை, பவித்திரமான ஒன்றை தானம் தரணும் அப்படின்னும் பொழுது அந்த தானத்திற்கு உரியதாக சொர்ணம் கருதப்பட்டது.
இந்த தானத்தை பொதுவாக யாருக்கு தருவார்கள் என்றால் குருநாதர்களுக்கு தருவார்கள். ஏன்னா குருவினுடைய அம்சத்தை குருவுக்கே தருவது. அதனால என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னா, குருவுக்கு தங்கத்திலே காசுகள் செய்து அந்த காசுகளாலே குருவை அபிஷேகிப்பார்கள். அதற்கு கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பெரியவருக்கு நம்முடைய இப்பொழுது இருக்கின்ற விஜயேந்திர பெரியவரும் அவருக்கு முன்பு இருந்த ஜெயேந்திர பெரியவரும் பல முறை தங்களுடைய குருநாதரான நம்முடைய மகா பெரியவருக்கு கனகாபிஷேகங்கள் செய்து அவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள். அதனால சிரேயஸ், அந்த ஆசிகள் அவருக்கு. அந்த வகையிலே ஒரு கண் பார்வை சரியாக தெரியாத ஒருவர், அவர் வந்து அவருக்கு ஒரு ஆசை, மகா பெரியவருக்கு கனகாபிஷேகம் செய்து பார்க்கணும், அப்படி செய்வதன் மூலமாக தன் கணக்கில் இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்க வேண்டும், திரும்ப பிறக்கக்கூடாது, அது வந்து இந்த குருவினுடைய ஆசியினாலே எனக்கு குருவை கொண்டே குருவிடம் ஆசி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பெரியவர்கிட்ட வந்து எனக்கு நீங்கள் அதற்கு அனுமதி தர வேண்டும் அப்படிங்கிறார். அவருக்கு சரியா கண் பார்வை தெரியல. பெரியவர் என்ன பண்றாருன்னா, முற்றும் துறந்தவர். ஒருத்தர் வந்து தங்கத்தில் அபிஷேகம் பண்றேன்னா பண்ணிட்டு போ அப்படின்லாம் அவர் சொல்ல மாட்டார். எல்லாத்தையும் துறந்தவனுக்கு எதுக்கு தங்கம் அப்படின்னுவார். இருந்தாலும் அவருக்கு ஏன் பண்றாங்க அப்படின்னா அதை அவர் தடுக்க முடியாது. ஏன்னா எங்கள் குருவுக்கு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பண்ணுகிறார்கள். அப்படி வருகின்ற தங்கத்தை அவர் என்ன செய்வார் தெரியுமா? கோவில்களுக்கு திருப்பி விடுவார். கோவிலில் தங்க கவசம் செய்வதற்கு, கலசம் செய்வதற்கு, இவைகளுக்கு அதை அப்படியே திருப்பி அனுப்பி விடுவார். இதுதான் அவரோட வழக்கம். ஆனால் அவர் அவ்வளவு சுலபத்தில் ஒத்துக்கொள்ள மாட்டார். இந்த பெரியவரிடமும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு அவர் என்ன சொன்னார்னா, கனகாபிஷேகம் பண்ணா கண் குளிர பார்க்கணும், உனக்கு தான் கண் தெரியலையே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீ இதை பார்ப்ப அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே ஒரு வழி செய்தார். நேராக கண் மருத்துவரை போய் பார்த்தார். அந்த கண் மருத்துவரிடம் இந்த விவரத்தை சொன்னார். அவர் உடனே என்ன பண்ணார், பெரியவருக்கு செய்யணுன்ற, அதனால இந்த வயதானாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஆபரேஷன் செய்கிறேன், நிச்சயமாக பார்வை வந்துவிடும் அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் செய்தார். பார்வை வந்துடுத்து. இப்போ வந்தார், நான் பண்ண போறேன் அப்படின்னார். இந்த முறை நீங்கள் என்னிடம் சால்ஜாப்பு சொல்ல முடியாது, எனக்கு இப்பொழுது நன்றாக கண் பார்வை தெரிகிறது, நீங்க சொன்னபடியே பார்வை தெரிந்தால் எனக்கு நீங்க தரணும், நான் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற என்னுடைய பிரார்த்தனையே எனக்கு கண்ணொளியை தந்துவிட்டது அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு அவர் பெரியவருக்கு கனகாபிஷேகம் செய்தார் அப்படின்னு கனகாபிஷேகங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல ஒரு விஷயம் காண கிடைக்கிறது. அப்ப பாருங்களேன், இந்த தங்கம் அப்படிங்கிற ஒன்று தானமாக பெறப்படும் பொழுது, தானமாக தரப்படும் பொழுது அது எப்பேற்பட்ட பெரிய பெரிய நல் விளைவுகளை எல்லாம் உண்டாக்குகிறது அப்படின்னு தெரிகிறது அல்லவா? அதாவது கண் பார்வை இழந்த வயதானவருக்கு கண் பார்வையே மீட்டு தந்தது. பார்வை அப்படிங்கிறது என்ன? பார்த்தா தானே நமக்கு எல்லாமே புலனாகும். மனப்பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. கண் பார்வை வந்து புறப்பொருள்களை பார்ப்பதற்கு, மனப்பார்வை அப்படிங்கிறது மனசுக்குள்ளே நாம் பல விதயங்களை ஞானத்தோடு சிந்திப்பதற்கு. ஆக சொர்ணதானம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் ஒரு பெரிய விழிப்பை ஏற்படுத்தி குருவினுடைய அருளை நமக்கு பெற்றுத்தந்து, நாம் குரு பாவம் ஏதாவது செய்திருந்தால், பெரியவர்களை மதிக்க தவறி இருந்தால், எந்த சாமியாரையாவது நம்ம பழித்து பேசியிருந்தால், நாம் வந்து எந்த பெண்ணுக்காவது நாம் வந்து தங்கம் திருடி இருந்தால், இப்படி ஏதாவது நம் முன் ஜென்மத்தில் நாம் பாவங்கள் செய்திருந்தால் அல்லது நம் முன்னோர்கள் செய்திருந்தால் அவைகளிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு சொர்ணதானம் மிகப்பெரிய துணையாக இருக்கிறது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிகிறது. அடுத்தது பூதானம். அதை பற்றி நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.